வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற வீடியோ சீரீஸ்ல அடுத்த 3 பாடல்கள். இதுல முதல் பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 9ல் கத்தரி யோகம் அப்படிங்கிறதா இந்த பாடலுக்கான தலைப்பு. பாடல்: ஆச்சப்பா பத்தெட்டில் கோள்கள் நிற்க அப்பனே அவரவர்கள் பொசிப்பு நாளில் கூச்சப்பா குழவியோடு பிதுரை தேடி கொற்றவனை கண்டனுமே வருவான் கூறு மூச்சப்பா மேதினியில் செம்பொன் தேடி முகமினுக்கி மாதருடன் கூடி வாழ்வன் ஏச்சப்பா போகருட கடாட்சத்தாலே இடமறிந்து நிலை கூர்ந்து இயம்புவாயே. 10 8ல கோள்கள் நிற்க அப்படின்னாக்கா 9ஆம் இடம் அப்படிங்கிறதுல கத்தரி யோகம் அப்படின்ட்டு ஒண்ணு வருது. அப்ப 9ல இருக்கக்கூடிய கத்தரி யோகத்தினால என்ன பயன் அப்படின்னா, கத்தரி யோகம் 3 வகைப்படும். சுப கத்தரி யோகம், பாவ கத்தரி யோகம், சம கத்தரி யோகம் அப்படின்ட்டு வரும். ஜாதக விளக்கம் சொல்லும்போது அதை பார்த்துக்கலாம். இப்ப இதை மட்டும் தெரிஞ்சுப்போம். பாவ கத்தரி யோகமாக இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தசா காலத்துல பிதுரை தேடி யமதூதனாக சண்டன் வருவான் அப்படிங்கிறதான் அதற்கான பொருள். சண்டன்னா கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு. இப்ப இதுவே சுபகத்தரி யோகம் அப்படின்னாக்கா அந்த ஜாதகன் புவியில் நிறைய செம்பொன் தேடி சேர்ப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இரண்டுக்குமே பாத்தீங்கன்னாக்கா முகத்தை மினுக்கி திரியும் வேசியரை கூடி வாழக்கூடிய ஒரு ஜாதகனாக இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. எக்கச்சக்கமா காசு பணம் இருந்தாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும். சரியான ஒரு தந்தை இல்லாத ஒரு ஜாதகன் அப்படிங்கும்போது அங்க அவனுக்கு கட்டுப்பாடுங்கிறது இல்லாம போயிடுது. ஒரு சில ஜாதகத்துல தந்தையின் கட்டுப்பாட்டை தாய் வழியாக கொடுக்கக்கூடிய ஜாதகங்களும் பல இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப 4ஆம் இடத்துல சூரியன் வந்து உச்சம் பெற்ற கிரகத்தோடையோ இல்லை அது மாதிரி சேர்ந்து இருக்கும்போது தாய் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா அவனை வளர்த்துட்டு வந்துருவாங்க அப்படின்ட்டு ஒரு வகையில போகும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவன் வேசிகளை கூடி வாழ்வான். வேசினாக்கா இந்த காலத்துல வேசின்னு எடுத்துக்கூடாது, பல பெண்களோடு தொடர்பு கொண்டவனாக இருப்பான் அப்படிங்கிறது தான் இந்த 9ஆம் இடத்தினுடைய சுபகத்தரிக்கு பொருத்தம். இது ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பொதுதான். பல பெண்களையோ பல ஆண்களுடைய தொடர்பு கொண்டு வாழக்கூடிய ஒரு ஜாதகன் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் இடம் கத்தரி யோகத்துல இருந்ததுனாக்கா அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப இதுக்கு ஜாதக விளக்கம் அப்படின்னு எடுத்து போட்டோம்னாக்கா, இப்ப லெஃப்ட் சைட்ல இருக்கிறது, இடதுபுறம் இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு 9ஆம் இடம். அதுல லக்னத்துக்கு பாவகிரகமான குருவும் செவ்வாயும் இருந்து பாவக்கத்திரி யோகத்துல வருது. குரு தசையோ செவ்வாய் புத்தியோ இல்ல செவ்வாய் தசையோ குரு புத்தியோ வரும்போது பிதிருக்கு கண்டம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகணும். இதுவே இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு சுபகிரகங்களான சனியும் புதனும், இதெல்லாம் தனித்து இருக்கக்கூடிய புதன் தான். அப்ப சனியும் புதனும் இங்க இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பொருள் வாழ்க்கையில பிஸ்னஸ் பண்ணி தொழில் பண்ணி முன்னேறக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துடலாம் இதை. ஏன்னா இது சுப கத்திரி யோகம், அது வந்து பாவ கத்திரி யோகம். 9ஆம் ஸ்தானத்துக்கு இரண்டு பக்கமும் கிரகம் இருக்கும் பட்சத்துல அது கத்திரி யோகம். அது பாவ கிரகங்களாக, லக்னத்திற்கு பாவ கிரகங்களா இருந்தாக்கா அது பாவ கத்திரி யோகம். லக்னத்திற்கு சுப கிரகங்களாக இருக்கும் பட்சத்துல அது சுப கத்திரி யோகம். ஒரு பாவர் ஒரு சைட்ல ஒரு பாவரும் இந்த சைட்ல அப்படி செவ்வாயை தூக்கி வச்சீங்கன்னாக்கா இது வந்து சமக்கத்தரி யோகம்ட்டு வந்துடும். அந்த யோகத்துக்கு ஒரு பெரிய பலனும் இல்லை, ஒரு பெரிய பாக்கியமும் இல்லை. எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இந்த மூணு விதமான யோகத்துக்குமே பிரச்சனை என்னன்னா, ஆணா இருந்தாக்கா பல பெண்களோட தொடர்பும், பெண்ணா இருந்தாக்கா பல ஆண்களோடும் தொடர்பு கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஜாதக அமைப்பு வந்துடுது. அது இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய உச்ச பலன். அந்த மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இந்த சுகஸ்தானாதிபதியான சுக்கிரன் எங்க இருக்காரு. இது குறிப்பா நான் ஏன் துலா லக்னத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா, இந்த துலா லக்னம் அப்படின்ட்டு வந்தாலே வந்து காதல் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுல சுக்கிரன் அப்படிங்கும்போது அவர் காதலுக்குரிய கிரகம் தான். அவரு கொஞ்சம் உச்சமாய் உட்கார்ந்துருக்காரு, இல்ல ஆட்சியாய் உட்கார்ந்துருக்காருன்னாரு, அவரும் பலமா இருக்காருங்கும் போது இந்த அமைப்புல இந்த மாதிரி போயிட்டு இருக்கு இந்த ஜாதகம் ரெண்டுமே. ஸோ இதுல நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, ஒண்ணு பொருள், இன்னொன்னு வந்து பிதிருக்கு கண்டம். இந்த கத்தரி யோகத்துல எந்த மாதிரி இருந்தாலும் பலரோடு தொடர்பு கொண்டு வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. தொடர்புனாக்கா உடல் ரீதியான தொடர்பு, சரியா? பிளஷர், சிற்றின்பத்துறை நாடி போகக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம், சரியா? இப்ப அடுத்த பாடல் கஞ்சன். ஒருவன் கஞ்சனாக இருக்கணும் அப்படின்னாக்கா அவனுக்கு என்ன ஜாதக அமைப்பு? தானே தான் என்ன முட்டு செப்ப கேளு, தயவாக தனாதிபதி தனத்திலேற கோனேதான் குமரனும் தனமிருந்தும் குவளையத்தற் கெட்டியடா காசி ஈயான் மானேதான் மக்கள் பெண்டிர் புஷ்டியாக மடி ரொம்ப உண்ணாமல் பதனஞ்செய்வான் வீணேதான் போகருட கடாட்சத்தாலே விதமாக புலிப்பாணி உரைக்க கேளு. தனாதிபதி தனத்திலேற அப்படின்னா இரண்டாம் அதிபதி தனஸ்தானத்திலேயே அமர்ந்து, ஏன்னா அவர் தான் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி இல்லையா, அவரு ரெண்டுலேயே அமர்ந்து இருக்கும்போது நல்ல ஒரு தனம் படைத்தவனாக இருப்பான், சரியா? அவன் நல்ல தனம் படைத்தவனாக இருப்பான். அப்படி அவன் தனம் படைத்து இருந்தாலும் ஒரு கஞ்சனாக இருக்கக்கூடியவன். ஏன்னா தனஸ்தானம் வந்து வலுப்பட்டு போச்சு. அதுதான் முன்னாடியே சொல்றது, இந்த தனஸ்தானம் வலுப்பட்டு போனுச்சுன்னாக்கா, இப்போ ஒரு ஸ்தானம், அந்த ஸ்தானாதிபதி பலம் பெற்று போயிட்டாரு, ரொம்ப அதிக பலம் பெற்று போயிட்டாரு அப்படின்னாக்கா பிரச்சனை என்னன்னாக்கா அந்த ஸ்தானம் வந்து ஒரு ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு. அப்ப எடுத்து வெளில கொடுக்கறதுக்கு மனசு இருக்காது, கட்டி காக்கணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு பிடிப்புத்தன்மை வந்துடும். அந்த மாதிரி இது யோகமா தோஷமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. செல்வம் இருந்தாலும் சரி, அதை அனுபவிக்க தெரியலனாக்கா அவன் மனுஷனே கிடையாது. அதுதான் வீணே தான் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இதனால இவன் வீண் தான் பண்ண போவான், இவனோட வாழ்க்கை வீணாகுது அப்படிங்கிறாரு.
இருக்கக்கூடிய செல்வத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு வராது. மனைவி, பெண்கள், இல்ல பெண்ணா இருந்தாக்கா கணவன், பிள்ளைகள், இவங்களுக்கு கூட கொடுத்து உதவணும் அப்படிங்கிற ஒரு மனமே வராது. ஒரு கஞ்சத்தனம், சில்லறத்தனமா இருப்பான். அப்படி வாழ்ந்து அவன் வாழ்க்கை எதையுமே அனுபவிக்காம வாழ்ந்து, உணவு கூட சாப்பாட்டை கூட சரியா சாப்பிடாம வாழ்ந்து அப்படி என்னதான் பண்ண போறான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இவனுக்கு அமையும் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே ஒரு தடவை இதை காட்டியிருக்கிறேன். போன வீடியோல போய் பார்த்தீங்கன்னாலும் இதே ஜாதக கட்ட அமைப்பு தான், சீமானாக வாழக்கூடிய ஜாதக அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ல, அதுல போய் பார்த்தீங்கன்னாக்கா இதே ஜாதக அமைப்பு தான் இருக்கும். இதுல இரண்டாம் இடத்துல சூரியன் மிக பலம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. புதாதித்ய யோகத்துல இருக்காரு. அப்ப இந்த சூரியன் பாத்தீங்கன்னாக்கா இரண்டாம் ஸ்தானத்துல மிக பலம் பெற்று போயிருக்காரு. அப்படிங்கிற பட்சத்துல மூல திரிகோணமும் அங்கதான் அடைவார். அப்ப மூல திரிகோணம் அடைஞ்ச அந்த சூரியன் இவனை ஒரு பெரிய கஞ்சனாக்கி விட்டுருவார். அதனாலதான் வந்து சீமானாக வாழக்கூடிய ஜாதகத்துல தனாதிபதியும் பலம் பெற்று இருக்க வேண்டும். ஓவர் பலம் ஆயிட்டாருனாக்கா இந்த மாதிரி கொண்டு வந்து இழுத்து விட்டுருவாரு. அதான் வந்து புலிப்பாணி இந்த பாடல் மூலமாக விளக்குறார். அவன் சீமானாக இருக்கலாம், அதே சமயம் கஞ்சனாகவும் இருக்கலாம். இப்ப அடுத்த பாடல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கண்களில் ரோகம் பாடுவாய் பதியோனும் ரெண்டோனும் கூடி பகருகின்ற அசுரகுரு பலத்தில் நிற்க கூடுவாய் குழவிக்கு நேத்திர ஊனம் கொற்றவனே மாந்தியும் கூடி நிற்க தேடுவாய் ஜன்மனவன் உதிக்கும் போது திடமாய் செப்புவாய் நேத்திரமில்லை ஆடுவாய் போகருட கடாட்சத்தாலே அப்பனே புலிப்பாணி அறிவித்தேனே. சுக்கிரன் பலம் பெற்றிருந்தாலே ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு பாயிண்ட்டை செக் பண்ணி ஆகணும். எல்லா ஜாதகத்திலையும் இரண்டாம் இடத்ததிபதியும் லக்னாதிபதியும் ஒன்று கூடி நிக்கிறாங்களா அப்படின்னு பாத்திரணும். அப்படி ஒன்று கூடி நிக்கிறாங்கிற பட்சத்துல அவனுக்கு நேத்திர ஊனம் ஏற்படும். நேத்திரம்னா கண்ணு, பார்வை, பார்வையில ஏதாவது ஒரு குறை வரும் அப்படின்ற ஒரு மாதிரியான அமைப்பு வருது. அப்ப லக்னாதிபதியும் இரண்டு குடையவனும், இரண்டாம் இடம்ங்கிறது நேத்திரஸ்தானம், அவங்க ரெண்டு பேரும் கூடி நின்னு சுக்கிராச்சாரியார் ரொம்ப பலம் பெற்றிருக்கும் பட்சத்துல கண்ணு பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதே இது வந்து லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, மாந்தி இவங்க மூணு பேரும் கூடி ஒரு இடத்துல நின்னாக்கா பிறக்கும் போதே கண் பார்வை இல்லாமல் அந்த குழந்தை பிறக்குது அப்படிங்கிறது தான் புலிப்பாணி சொல்றார். இப்ப ஒரு சின்ன ஜாதக அமைப்பு. இங்க குரு சனி லக்னாதிபதியும் இரண்டு குடையவனும் சேர்ந்து, குரு இங்க நீச்சம்தான், நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்காரு, ஏன்னா சனி ஆட்சி.
அப்படி கூடி நிற்கும் போது இந்த இடத்துல நேத்திர ஊனம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நேத்திரத்துக்கு இன்னொரு பக்கமும் எடுத்துட்டு போவாங்க. எப்படின்னாக்கா சூரியன் இந்த மாதிரி இருக்காரு அப்படின்ட்டு கொண்டு போவாங்க. இந்த சூரியன் புதனை விட்டுருங்க, சுக்கிரன் இந்த இடத்துல எப்படி இருக்காருன்னா பலமாக இருக்கார். இப்படிங்கும் போது நேத்திரத்துல ஒரு சின்ன ஊனம் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வை பலம் குன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பார்வைனாக்கா இவர்களுடைய கண் பார்வை குன்றுவதற்கான பலம் குன்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதே லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு சனி மாந்தி இருந்தாக்கா கண் பார்வை இழக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக வருது. மாந்தியை மட்டுமே எடுத்து பார்த்தீங்கன்னா கூட மாந்திக்கிட்டு ஒரு ஸ்பெஷலாக ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் தெரியும். குளிகன் மாந்தியில இரண்டாம் இடத்துல இருந்தாக்க நேத்திர ஊனம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ இருக்கு. அப்ப அப்படி பார்த்தீங்கன்னாலே இந்த இரண்டாம் இடம் பாதிக்கப்படுது, இரண்டாம் இடம் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது, இரண்டாம் இடம் கம்ப்ளீட்டா பாதிக்கப்பட்டு கம்ப்ளீட்டா செயலிழந்து போச்சு அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரியா? இதுதாங்க இந்த 3 பாடல்களுக்கான விளக்கம். ரொம்ப சுலபமான பாடல்கள், அதனால ரொம்ப டைம் எடுத்துக்கல நான். அடுத்தது வந்து பரிவர்த்தன ராஜயோகம் அப்படிங்கக்கூடிய ராஜயோக அமைப்புகள், அந்த அமைப்புகளுக்கான பலன் என்ன, அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.